மயிலாடுதுறை தேவாலயங்களில் குருதோளை ஞாயிறு பவனி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு ஏசு கிறிஸ்து மறித்து உயிர்த்த நிகழ்வுகளை கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் தவ காலமாக அனுசரித்து வருகின்றனர் புனித வார முதல் நாளான ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் உள்ள தேவாலயங்களில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடுகள் நடைபெற்றது மயிலாடுதுறை புனித சபேரியார் ஆலயத்தில் மறைவிட்ட அதிபர் பங்கு தங்கை தார்சி ராஜ் அடிகளார் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது மயிலாடுதுறை டிஇஎல்சி பரிசுத்த இம்மானுவேல் தேவாலயத்தில் சபை குரு ஜெயசீலன் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது இதேபோல் குறை நாடு புனித பதுவை மற்றும் பனத் அந்தோனியா திருத்தலத்தில் குருத்தோலை பவனி பங்கு தந்தை ஜான்டோ அடிகளார் தலைமையில் நடைபெற்றது மயிலாடுதுறை தேவாலயங்களில் நடைபெற்ற குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை வழிபாட்டு நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி தாவிதீன் மகனுக்கு ஓசன்னா என்ற பாடலை பாடியபடி பங்கேற்றனர்